தாம்பரம் அருகே பட்டப்பகலில் 2 மணி நேரத்தில் 40 சவரன் தங்க நகைகள் மற்றும் ரொக்க பணத்தை திருடி சென்ற பிரபல கொள்ளையனை பிடித்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சென்னை தாம்பரம் அடுத்த முடிச்சூர் லிங்கம் தெருவை சேர்ந்தவர் 42 வயதான பாலாஜி ஒரகடத்தில் கண்ணாடி உற்பத்தி செய்யும் தொழில் நடத்தி வருகின்றார். இவருடைய மனைவி மகேஸ்வரி கடந்த 22ஆம் தேதி காலை தனது மகள் சிறப்பு குழந்தை என்பதால் கையெழுத்து பயிற்சி பள்ளிக்கு அழைத்துச் சென்றுவிட்டு 2 மணி நேரத்தில் வீடு திரும்பிய போது முன்கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 40 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1,50,000 ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து ஹெல்மெட் மற்றும் கையுறை அணிந்து வந்த மர்ம நபரை வாகன எண்ணை வைத்து தேடி வந்த நிலையில் திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த 42 வயதான பிரபாகரன் என்பவரை கைது செய்து விசாரணை செய்ததில் நகைகளை கொள்ளையடித்து தனியார் பைனான்ஸ் நிறுவனம் மற்றும் திருச்செந்தூரில் உள்ள அடகு கடைகளில் விற்பனை செய்ததை ஒப்புக்கொண்டதை அடுத்து 40 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஏற்கனவே பிரபாகரன் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் கொள்ளை வழக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.